சிம்ம ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உங்களுடைய தாய் வழி உறவுகளால சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். தாய் வழி உடல் நலத்துல கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துங்க அப்படிங்கிறதா. நாலுல சூரியனுக்கும் உங்களுக்குமே சுகஸ்தானத்துல கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகன வகையில உங்களுக்கு வந்து இந்த பராமரிப்பு செலவுகள்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்ப அந்த செலவுகள் வந்து உங்களுக்கு கூடும்போது ஆஹ் வீடுக்கு ஒரு வண்டிக்கு வந்து நீங்க திரும்ப திரும்ப செலவு பண்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் அமையும். அதே போல் நாலாம் இடம் போது அம்மா வழியிலே அம்மா வழி உறவுகளாலேயும் அல்லது அம்மாவுக்கு உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகளை நீங்க செய்யக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். இந்த மாத செலவுகள் தான் அதிகம் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். உங்களுக்கு வரவுகளுமே இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இங்க உச்ச நிலைமையில இருக்காரு. அப்படிங்கும்போது சுபகாரிய நிகழ்ச்சிகளாகவும் நீங்க வந்து சுப விரயங்கள் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான். இந்த மாத பிற்பகுதியில பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரமாகி பதினொன்னாம் இடத்துக்கு போயிடுவார். அப்ப பதினொன்னுல குரு இருக்கிறது ஒரு நல்ல லாபஸ்தானம். உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். கோயில்களுக்கு நீங்க இந்த மாதம் வந்து அதிகமா செலவு பண்ணுவீங்க, அதிக நன்கொடைகள் கொடுப்பீங்க, தர்ம காரியங்கள்ல நீங்க அதிகமா ஈடுபடுவீங்க. அப்போ இந்த மாதம் பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் முழுக்கவே உங்களுக்கு வந்து சுப விரயங்கள் தான் அதிகமாக இருக்கு. அப்படிங்கும்போது அதுக்கேற்ற வரவுகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல நிலைமையில இருக்கும்போது உங்களுக்கு தன வரவு தாராளமாக இருக்கும். உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில உங்களுடைய தன வரவு இருக்கும் அப்படிங்கிறதான். குழந்தைகள் வகையில கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. குழந்தைகளை அங்கே இங்கேயும் போய் விழுந்து எந்திரிச்சு இந்த மாதிரி குழந்தைகள் குழந்தைகள் வழியில உங்க அதிகமாக கவனம் செலுத்தணும். நீங்க அவங்கள பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து ஆஹ் எட்டுல தான் ராகு இருக்கு, ஏழுல ராகு இருக்கு. அப்ப வாழ்க்கை துணை வழியே உங்களுக்கு வந்து சில நிறைய செலவுகள் ஆகும் அப்படிங்கிறதான். ஏழுல ராகு இருக்கிறது உங்களுக்கு பொதுஜன தொடர்பு மூலியமாக உங்களுக்கு நிறைய செலவுகள் ஆகும். அதே போல பொதுஜன தொடர்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ஒரு மீடியால பேசுறீங்க, ஒரு பக்கம் போய் நீங்க ஒரு மீடியால ஒரு மீட்டிங்ல பேசுறீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சுக்கு உங்களுடைய சொல்லுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், அதுக்கு உரிய மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதே போல் வாழ்க்கை துணை வழியே சில சில சிக்கல்களும் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் பொது ஜன மீட்டிங்ல எல்லாம் பேசும்போது பொதுவாக மீட்டிங்கில் பேசுகிறவங்க இந்த மாதிரியான மக்கள் தொடர்பு மூலயமாக பேசக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் என்ன பண்ண வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து யோசித்து பேசணும். கொஞ்சம் வந்து உங்களுடைய வாக்கு தவறுச்சுனாலோ அல்லது உங்களுடைய பேச்சுக்களில் நிதானம் இல்லாமல் நீங்கள் பேசிட்டீங்கனாலோ அதன் மூலமாக சிக்கல்கள் வரக்கூடியதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் எட்டில் சனி பகவான் அப்படிங்கும்போது உங்களுக்கு அஷ்டமச்சனி காலம். இப்போ சனி வக்ரமும் நிவர்த்தி ஆயிடுவார். அப்படிங்கும்போது எட்டுல சனி இருக்கும்போது உங்களுக்கு வீண் அலைச்சலை கொடுக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு நீங்க போய் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். மாணவர்களை இந்த மாதம் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றவங்க அல்லது வெளிநாட்டுல வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்கள இந்த மாதம் மட்டும் நீங்க ஒதுக்கி வைக்கணும் அப்படிங்கிறது தான். அடுத்த மாதம் உங்களுக்கு அருமையாக இருக்கும். அதனால இந்த மாதத்துக்கு நீங்க அந்த ஒதுக்கி வச்சிடணும். வெளிநாட்டு பயணமாகவோ அல்லது வெளிநாட்டு கல்விக்கோ முயற்சி பண்றவங்க இந்த மாதம் அதுக்கு ஒரு தடையை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதுல வந்து ஒரு பணம் அப்படிங்கிற விஷயத்த நீங்க கொடுத்தா மட்டுமே அந்த வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அந்த பணம் கொடுக்கும் போதுமே மூணாவது நபர் வந்து ஒரு புரோக்கரை வச்சோ அல்லது கமிஷன் வந்து மூணாவது இடைத்தரகரை வச்சு நீங்க அந்த பணத்தை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அதுல நல்லா கவனிச்சு யோசிச்சு முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான். சிந்தித்து செயலாற்றுங்கள் அப்படிங்கிறது தான். இந்த பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் நீங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு பண இழப்பு, ஆஹ் மரியாதை இழப்பு அப்படிங்கிறது ஒண்ணு நடந்துரும். அதனால இந்த மாதம் வந்து கொஞ்சம் இந்த தடை தாமதங்கள் எல்லாம் நீங்க ஒதுக்கி வைக்கணும். பண இழப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்னா இந்த மாதம் நன்னாவே நீங்க யோசிச்சு முடிவு பண்ணணும் அப்படிங்கிறது தான். உடல் ஆரோக்கியத்துல நீங்க க தனி கவனம் செலுத்துங்க கண்டிப்பாக. சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துக்கு சாப்பிடணும். அதே போல் நைட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு இரவு கண் முழிக்கிறது அதிகமாக கண் முழிச்சு வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த நைட்டு இரவு வந்து நைட் டியூட்டி போடுறாங்க, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த நைட் நேரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா சாப்பிட்றத வந்து லைட் ஃபுட்டாக எடுத்துக்கணும். அதிக வந்து செரிமானம் செய்யக்கூடிய பொருளாக திட உணவாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட உடல் நலம் பாதிக்கும். அப்போ இரவு கண் முழிக்கும் போது நீங்கள் லைட் ஃபுட்டு சாப்பிடும்போது ஒரு திரவ உணவாக அல்லது லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது, ரெண்டு வேளை சாப்பிட்றது ஒரு நாலு வேளை சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கும் போது உங்களுக்கு அந்த செரிமான பிரச்சனையை வந்து கொடுக்காம தடுக்கும். அப்போ உங்கள் உடல் நலத்தை பாதுகாக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அப்போ அந்த சாப்பாடுங்கிற உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதான். பயணத்தின் போது நீங்கள் கவனமாக இருங்க. பாதுகாப்பு டூல்ஸ்லாம் நீங்கள் கவனமாக எடுத்துகிட்டு போகணும். இப்போ பாதுகாப்பெல்லாம் உங்களுக்கு அதிகமாக கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் நல்லா படிக்கணும். கண் கடுமையாக முயற்சி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஒரு மந்தத்தன்மை, ஒரு சோம்பல் இந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ அதிகாலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கும்போது அந்த மந்தத்தன்மை நீங்கிரும். அதே போல் மறதி ஏற்படாது. உங்களுக்கு அதிக ஞாபக மறதி ஏற்படுது அப்படின்னா நீங்கள் அதிகாலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கும்போது தான் உங்களுக்கு அந்த படிப்புக்குரிய விஷயங்கள், அந்த ஞாபகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அப்போ மாணவர்கள் வந்து நீங்கள் தேர்ச்சி பெறணும், பாஸ் ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதிகாலை நாலு மணிக்கு எந்திரிச்சு படிங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையும் அப்படிங்கிறது தான். வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரவங்க தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஆறு மணிக்கு நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது அந்த சூரியனை போல ஒரு பிரகாசமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதான். நன்றி.